Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த கேன்சலேஷன் ஆஃப் பெயில் கேசஸ் அது வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. கடந்த விசாரணையின் போது லாஸ்ட் ஹியரிங் என்ன சொல்லியிருந்தாருன்னா, M S T C metal scrap trading corporation மத்திய அரசு நிறுவனம், அவங்க வந்து அந்த இரும்பு அந்த மாதிரி உலோகங்களை ஏலம் விடுறது, ஸ்கிராப்பு ஏலம் விடுறதுக்காக ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த நிறுவனத்தின் டீட்டெயிலை வாங்கி அவங்கள கேட்டு கூட்டுறோம்னு சொல்லியிருந்தாங்க. தமிழக அரசின் குற்றவியல் துறை வழக்கறிஞர் அவர் வந்து இந்த வாய்தால அவங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கிறோம், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கூட்டுறோம்னு சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து இன்று மத்திய அரசின் வழக்கறிஞர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சில் ஆஜராகியிருந்தார். அவர் ஆஜராகி அவங்கக்கிட்ட அந்த எம்எஸ்டிசி கார்பரேஷன் இந்த ஏலம் விடுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, அதை நாங்கள் பண்ணிவிடுவோம், நார்மலாக ஒரு பர்சன்ட் சார்ஜ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஸ்கிராப் ஏலம் விடுறதுக்கு ஒரு பர்சன்ட், அதாவது ஒரு சதவீதம், நூற்றுக்கு ஒரு ரூபா, ஒரு லட்ச ரூபான்னா ஆயிரம் ரூபா அந்த மாதிரி வாங்குவோம், அதான் எங்கள் சார்ஜு. இது பிளாட் வைஸ் போகிறதுனால ஒரு பிளாட்டுக்கு ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் வரை நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொன்னார். அது எப்படின்னா, ஏலம் எடுத்தவங்களுக்கு மட்டும் அந்த ஏழாயிரம் டு எட்டாயிரம் அந்த பிளாட் யார் ஏலம் எடுத்திருக்காங்களோ அவங்க மட்டும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஏலத்தில் கலந்து கொண்டு ஏலம் எடுக்காதவர்கள் அவங்க வந்து எந்த சார்ஜுமே அதுக்கு கட்ட வேண்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீதியரசர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, இது வந்து மாநிலம் முழுக்க சொத்துக்கள் இருக்குது, ரெண்டாயிரம் கோடி வந்து முதல் கட்டத்தில் போகும், நிறுவனம் வந்து நாலாயிரம் கோடி சொல்லுது, அதனால் உங்களுக்கு வந்து வருமானம் மத்திய அரசு நிறுவனத்திற்கு நல்ல ஒரு வருமானமே கிடைக்கும். நீங்கள் அந்த பிளாட் வைஸ் ஏழாயிரம் டு எட்டாயிரம்ன்றது ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி குறைச்சி போட்டுக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அது அவங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த ஏல நடவடிக்கைகள் பதினோராயிரம் பிளாட் இருக்குன்னு நிறுவனம் சொல்லுது. பதினோராயிரம் பிளாட்டுமே ஒரே நாளில் ஏலம் விட முடியாது, ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு பிளாட்டு தான் ஏலம் விட முடியும் அப்படின்னு வெப்சைட் தரப்பில் எம்எஸ்டிசி தரப்பில் சொல்லும்போது நீதியரசர் வந்து ஒரு நாளைக்கு முந்நூறு பிளாட் விட்டிங்கன்னா பத்து நாளைக்கு மூவாயிரம் பிளாட்டு, அப்போ கிட்டத்தட்ட இது ஒரு மாதம் போகும். இங்கே வந்து எல்லாம் வயதானவர்கள், முதியவர்கள், எழு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடித்து அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக பணம் கொடுக்கணுன்ற இது இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு பிளாட் ஏலம் விடுற மாதிரி யோசிங்க, அதை பிளான் பண்ணுங்க அப்படின்னு வந்து நீதியரசர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, மார்னிங் ஒரு செஷன், ஈவினிங் ஒரு செஷன், ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் ஏலம் விட முடியுமா? காலையில் ஒரு ஐநூறு பிளாட்டு, மத்தியானம் ஒரு ஐநூறு பிளாட், அந்த மாதிரி விட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது போக என்னென்னா, ஏலம் ஆரம்பித்தா அஞ்சு டு பத்து மணி நேரம் தான் ஏலம் நடக்கும் ஒரு ஏலம் அப்படின்னு சொல்லும்போது அந்த முதலீட்டாளர்கள் தரப்பில் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது அந்த ஏலத்துக்கு டைம் கொடுக்கணும், அஞ்சு டு பத்து மணி நேரம்ன்றது பத்தாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. போக ஏலம் எடுத்தவர்களுக்கு அந்த இஎம்டி கட்டுறது, இஎம்டி கட்டும்போது முன்பணத்தொகை, ஏலத்தில் கலந்துக்காக கட்டுற முன்பணத்தொகை, அது கலந்துக்கிட்டு ஏலம் வெற்றிகரமாக ஏலம் எடுத்து முடித்தவர் சக்ஸஸ்ஃபுல் பிட்டர், அவரோட பணத்தை மட்டும் நிறுத்தி வச்சுக்குவோம், மிச்ச ஆளுகளோட பணத்தை உடனடியாக திருப்பி அனுப்பிடுவோம் அந்த முன்பணத்தொகையை அப்படின்னு அவங்க சைடு வந்து அந்த எம்எஸ்டிசி நிறுவன தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஏலம் எடுத்து முடிஞ்சோடனே நீங்கள் வந்து இந்த ரேட்டுக்கு எடுத்திருக்கீங்க, நீங்கள் தான் அதிகபட்ச ஏலத்தொகை கேட்டிருக்கீங்க, நீங்கள் தான் சக்ஸஸ்ஃபுல் பிட்டர், நீங்கள் நீங்கள் எடுத்த ஏலம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை மட்டும் இது நீதிமன்றம் விடுகின்ற ஏலம், அதனால் நீதிமன்றம் அதை அப்ரூவ் பண்ணணும். ஏன்னா காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ தகுதி பெற்ற அலுவலர் மற்றும் ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரணை அதிகாரி மற்றும் நிறுவனம் இவங்க எல்லாமே ஒத்துக்கணும். விக்டிம் சைடும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் சைடும் குறைஞ்ச விலைக்கு ஏலம் கொடுத்துட்டாங்க அந்த மாதிரிலாம் சொன்னால் அவங்க ஏலமே விட்டுருந்தாலும் அது அதை வந்து நிறுத்தி வைக்கப்படும். அது நீதிமன்றம் விசாரிச்சுட்டு முடிவு பண்ணும். நீதிமன்றம் ஃபைனலாக இறுதி உத்தரவு வந்து நீதிமன்றம் பிறப்பிக்கும் அப்படின்ற தகவலை அதில் வந்து நீங்கள் ஒரு செய்தியாகவே போட்டுருங்க. Sub subject to approval of the court, நீதிமன்றம் அனுமதியுடன் தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்க்ளைமர் வார்னிங் மாதிரி கூட போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீதியரசர். மேலும் இது வந்து முப்பத்தோரு ப்ராஜெக்ட்டு முப்பத்தோரு ப்ராஜெக்ட்டு பதினோராயிரத்தி முந்நூற்றி எட்டு பிளாட்டுகள் இருக்குது. அப்போ இது ஒரு முப்பத்தோரு இடத்துல இருக்கும். அப்போ ஏலம் வந்து எப்படி விடலாம்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக விடணும். ஏன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே நாளில் வேறு வேறு இடத்துல இருக்கிற ஏலம்லாம் விட்டால் அது பார்க்க முடியாது, மக்களுக்கும் தெரியாது, கலந்துக்கிறவங்களுக்கும் கஷ்டம், ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதை தொடர்ந்து பார்த்து எடுக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அதனால் மாவட்ட வாரியாக ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ராஜெக்ட் வந்து நாற்பது பிளாட் ஐம்பது பிளாட் ஏற்கனவே அதில் விற்றுருப்பாங்க நிறுவனம், அதை கழிச்சிட்டு மிச்சத்தை வந்து போடணும். அப்போ வந்து நிறையா முதலீட்டாளர்கள் கலந்து கொள்கிறாங்க. அவங்களுக்கு அந்த முன்பணம் க கட்டாமல் கலந்துக்கிறதுக்கு ஒரு அந்த வெப்சைட்டில் இது வரைக்கும் வந்து என்னென்னா அவங்களோட வெப்சைட்டில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்க பணம் கட்டி கலந்துக்குவாங்க, எடுப்பாங்க. இதில் வந்து முதலீட்டாளர்களும் கலந்து கொள்ள வ வகை செய்யப்பட்டிருக்கு. முதலீட்டாளர்களுக்கு முன்பணம் கட்டாமல் கலந்து கொள்ள வகை செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த சாஃப்ட்வேரில் ஏற்றணும். இந்த ஒரு இதை ரெடி பண்ணிடுங்க. அப்புறம் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் நம்பரை சொல்லிவிட்டு அவங்களோட புகார் எண்ணையும் அவங்க வந்து நான் எக்ஸாம்ஸ்ன்றதை மென்ஷன் பண்ணி அவங்க உள்ளே வந்துடலாம், எனக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா அதை நீக்கிடுவோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஆனால் முதல்ல வந்து அவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதெல்லாம் வந்து இந்த வெப்சைட் ரெடி பண்ணுறதுக்கு ஐஓ விசாரணை அதிகாரி, பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணை அதிகாரி மற்றும் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ இவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஆஃபீஸ் எம்எஸ்டிசியோட ஆஃபீஸ் வந்து சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. அங்கே போய் உட்காந்து இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னென்ன மாதிரி வரும் என்னன்றதெல்லாம் முடிவு பண்ணி நீதிமன்ற ஏலம் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத முடிவு பண்ணி அதில் அந்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இப்போ விருதுநகர் எடுத்துக்கிட்டால் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு பிளாட் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே ஏலம் போகும். அதனால் நிறுவனம் வந்து அந்த பணம் வாங்குறத கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் எம்எஸ்டிசி. அதில் எப்படின்னா ரெண்டு கோடி மூணு கோடியெல்லாம் சொத்துக்கள் போகுதுன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனால் பத்து லட்சம் பதினோரு லட்சம் பதினஞ்சு லட்சம் அது மாதிரி இருந்தால் ஒரு ஐயாயிரம் வாங்கிட்டு அதை வந்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுமா சொல்லியிருக்காங்க. இதற்கு அந்த காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ வந்து ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்கணும். இந்த சொத்துக்களை ஏலம் விட்டு கொடுங்க, இதுக்கு இவ்வளோ பணம் எடுத்துக்கங்கன்னு டிஆர்ஓவுக்கும் அந்த எம்எஸ்டிசி அதிகாரிகளுக்கும் ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தணும் அப்படின்னு அந்த மத்திய அரசு வழக்கறிஞர் சொல்லும்போது அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு நீதியரசர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த காவல்துறை அதிகாரி டிஆர்ஓ நிறுவன தரப்பில் ஒருத்தர் மற்றும் அந்த எம்எஸ்டிசி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நுங்கம்பாக்கம் ஆஃபீஸில் உட்காந்து இதெல்லாம் ரெடி பண்ணி எந்த மாதிரி பண்ணுறோம், எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ ரேட்டுக்கு முடிவு பண்ணுறோம், அந்த அக்ரிமெண்ட் என்ன, இதில் வேறு என்னென்ன சேர்க்கணும், வேறு என்னென்ன நீக்கணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு ரெடி பண்ணிவிட்டு நீதிமன்றத்திற்கு நாளை மறுநாள் தெரிவிக்கணும். நாளை மறுநாள் அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து ஆர்டராக போட்டுறேன். அதை வச்சு பேப்பரில் விளம்பரம் கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் அந்த ஏல விளம்பரத்தை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நீதியரசர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த முதலீட்டாளர்கள் தரப்பில், தேனி சங்க தரப்பில் வந்து வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இடத்துக்கு தான் பணம் கொடுத்தோம், அதனால் எங்களுக்கு இடம் தான் வேணும், எங்கள் பாண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நீதியரசர் வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் சொல்கிறீங்க, ஆனால் இங்கே அறுபதாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தேனி சங்கத்தின் வழக்கறிஞர் திருமதி ரஜினி அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இருபதாயிரம் பேர் எங்கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லும்போது நீதியரசர் என்ன கேட்குறாருன்னா, உங்கள் எல்லாத்தையும் வந்து பணமே கேட்டால் பாண்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு விட்டா யார் முதலீட்டாளர் யார் ஏஜென்ட்டு எல்லாம் தெரியாது. ஒரு ஏஜென்ட் வந்து எல்லாத்தையும் கெடுக்கணும்னு நினச்சி அவ்வளோ பிளாட்டுக்கும் ஏலத்தை கேட்டு வச்சுட்டு பணம் கட்டாமல் போயிட்டா இந்த மொத்த ஏல நடைமுறை கெட்டு போயிடும், நாளைக்கு அவர்கிட்ட எப்படி பணத்தை வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு நீதியரசர் வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த மொத்த மேலும் மொத்த புகார்தாரர்கள் ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது பேர் டெபாசிட்டர்ஸு, அவங்களோட பாண்ட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு. அதில் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பேருக்கு வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது முதலீட்டாளர்கள். பத்தாயிரம் முதலீட்டாளர்கள் அவங்களோட பாண்ட் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. டிஸ்பியூட் அது வந்து சந்தேகத்திற்குரியது, அதை வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. கேட்கும்போது மாண்புமிகு நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னா, முதல்ல இந்த ஒரு ரெண்டு மூணு வாய்தா வந்து ஏலம் விடுறது சம்மந்தமாக போயிடுவோம், ஏலம் விடட்டும், முதல்ல ஏலம் நடவடிக்கை வேகமாக நடைபெறணும், அதுக்கு இடையில உங்கள் பிரச்சனை என்ன இருந்தாலும் நீங்கள் அடுத்தடுத்த வாய்தால தெரிவிங்க, எப்படி புகார் கொடுத்துருக்காங்க, யார் புகார்தாரர், பாண்டு ஏறி இருக்கா ஏறலையா, இந்த மாதிரி விஷயங்கள், பாண்டு எப்படி செக் பண்ணுறது, ஒரிஜினல் இன்னும் வெரிஃபிகேஷனே கூப்பிடல, அதை என்ன பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வாய்தால பார்ப்போம். முதல் இந்த வெப்சைட்டை ஓகே பண்ணி அதை ஏலத்திற்கு கொண்டு வரும் நடைமுறைகளுக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்ற மாதிரி மாண்புமிகு நீதியரசர் வந்து சொல்லியிருக்காரு. இதைத் தொடர்ந்து அந்த நிறுவனத்தின் வழக்கறிஞர் ஏற்கனவே வந்து ஒரு வெப்சைட் சொல்லியிருந்தார், NEOMAX ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம், அதில் யார் வேணாலும் போய் பார்க்கலான்னு. அது பார்க்க முடியல, அது வேலை செய்யலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவர் வந்து நீதிமன்றத்திற்கு தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு அது நியோ NEOMAX ப்ராஜெக்ட்னு இருக்கும், NEOMAX ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டோம், இது NEOMAX ப்ராஜெக்ட்ஸ்னு ஒரு ஒரு வெப்சைட்னு சொன்னார். அந்த எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் அது அடுத்த விசாரணையில் தெரிவிங்க, அதை நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், அந்த வெப்சைட்டில் போய் எல்லோரும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீதியரசர் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கானது நாளை மறுநாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலை பத்தரை மணிக்கு அதையும் சொல்லிட்டாரு. இனிமேல் வந்து இந்த வழக்கு வந்து குறுகிய கால இடைவெளி, ஷார்ட் டேட்ஸ், அதில் வந்து தொடர்ந்து நாம் வந்து இந்த வழக்கை விசாரிப்போம் அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கின் போக்குகளை கவனிப்போம். நன்றி. வணக்கம்.